என்னடி,
சந்தோஷ் மொபைல்ல இருந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேம்மா. யாருமே சந்தோஷ் எங்கேன்னு தெரியல, இங்க வரலன்னு தான் சொல்றாங்க.
அப்பா போனுக்கு ட்ரை பண்ணி பாத்தியா?
இன்னும் சுவிட்ச் ஆஃப் தான்.
அனு,
என்னங்க சந்தோஷ் இன்னும் வீட்டுக்கே
என்னாச்சு?
காலையில சண்டை போட்டு வெளியே போனாப்பா, இன்னும் திரும்பி வரவே இல்லை.
அவ்வளவுதானே, இதுக்கே அழுதுட்டு இருக்க? வா உள்ளவா. ஏன் அனு, சந்தோஷ் செல்லுக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே?
அவன் செல்ல வீட்லயே விட்டுட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நான் போறேன் ஒரேடியா போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். இவ்ளோ லேட் ஆச்சு, அவன் இன்னும் வரல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் என்னாச்சு?
அது நேத்து நைட்டு டாடி.
அது
ஏன் அவன் சொல்றதை தடுக்கிற? என்ன விஷயம்?
இல்ல, நேத்து நைட் அவன் வீட்டுக்கு ரொம்ப லேட்டா வந்தான். என்னடா அப்பா ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து நீ இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு கோச்சுக்கு போய் படுத்துக்கிட்டான். இப்ப கூட காலையில அவன் மஞ்சுவோட சண்டை போட்டான். கோவத்துல நானும் அவனை ஒரு அடி அடிச்சிட்டேன். ஒரேடியா போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
அம்மா
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா, எதுக்கு டாடி கிட்ட உண்மையை மறைக்கிற?
கொஞ்சம் சும்மா இருக்கியா? சந்தோஷ் எங்க போனானோ என்ன ஆனானோ கடவுளே.
டாடி, நேத்து நைட்டு சந்தோஷ் குடிச்சிட்டு வந்தான். அம்மா திட்டினதுக்கு அவங்களே அடிக்க கை ஓங்கிட்டான். காலையில வந்து அம்மா கிட்ட சாரி கேட்டான். ஆனா அம்மா அவன் கூட பேசல. நான் தான் அவனை திட்டி அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னேன். அதனால சந்தோஷ் என்ன அடிச்சிட்டான். கோவம் வந்து அம்மாவும் சந்தோஷ் அடிச்சிட்டாங்க. அதனால அவன் ஹாட் பாக்ஸ் தூக்கி போட்டுட்டு நான் ஒரே அடியா போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான் டாடி. இதுதான் நடந்துச்சு.
ஆனா ஏன் அம்மா அவன் பண்ண தப்பெல்லாம் உங்ககிட்ட மறைக்கிறாங்கன்னு தெரியல டாடி. என்ன ஆச்சுமா உனக்கு? நீ தானே சந்தோஷ் கிட்ட நீ பண்ணதெல்லாம் டாடி கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டின. ஆனா இப்ப டாடி வந்ததும் அவன் குடிச்சிட்டு வந்ததையும் உங்களை கையோங்கினதையும் ஏமா மறைக்கிறீங்க?
என்ன மன்னிச்சிடுங்க. சந்தோஷ் ஏன் இப்படி நடந்துக்கிறான், ஏன் இப்படி பேசுறான், எதுவுமே தெரியல. அவன் போக்கே கொஞ்ச நாளா சரியில்லை. ஆனா கொஞ்ச நாளா அவன் எப்படி நடந்துக்கிறான் இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துடுவீங்க. அவனை உங்ககிட்ட இருந்து காப்பாத்தணுங்கிறதுனாலலாம் நான் சொல்லாம இருக்கல. பாருடி மஞ்சு, நீ இப்படி அவசரப்பட்டு சந்தோஷ பத்தி சொன்னதுனால அவர் எப்படி இடிஞ்சு போயிருக்காரு. வெளியே போய் வந்தவர்கிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னு ஒரு லிமிட் இருக்கு. கண்டபடி இப்படி வளரக்கூடாது.
சாரிம்மா, சாரி டாடி.
என்னங்க, என் மேல கோவமா இருக்கீங்களா?
இல்ல அனு, நீ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு எவ்வளவு விஷயங்களை சுமக்க வேண்டியிருக்கு, எத்தனை பேருக்கு அனுசரணையா நடக்க வேண்டியிருக்கு. உண்மையில சத்தியமா எனக்கு எந்த கோபமும் இல்லை. இப்போதைக்கு என் கோவம்லாம் சந்தோஷம் நினைச்சுதான், அவனை எப்படி சரியான வழிக்கு கொண்டு வரதுன்னு நினைச்சுதான் இப்ப நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். அனு, இங்க பார், அவன் வராத நினைச்சு கவலைப்படாத. வருவான், கண்டிப்பா வீட்டுக்கு தான் வருவான். எங்க போயிடுவான்?
ஏய், கீழே இறங்கு.
சார் எதுக்கு சார் கீ எடுக்கிறீங்க? கொடுங்க அதெல்லாம் நான் தரேன் சார், முதல்ல கீ கொடுங்க.
வண்டி ஆர்சி புக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் எடு.
கீ எடுக்கணும்னு எந்த ரூல்ஸ் சார் இருக்கு?
ஏய், குடிச்சிருக்கியா? Sir, drunk and drive sir.
அவனை இங்க எழுதிட்டு வா.
ஏய், அங்க போ.
சார், முதல்ல கீயை கொடுங்க சார்.
ஏய் போடா, என்ன லா பேசிட்டு.
ஷர்ட்டை விடுங்க சார்.
சார் ரொம்ப திமிரா பேசுறான் சார்.
என்னடா குடிச்சிருக்கியா? குடிச்சிட்டு திமிரா பேசுறியா? இவனை ஓரம் நிறுத்து, இந்த கேஸை முடிச்சுட்டு வந்து பாத்துக்கிறேன்.
ஏய் போடா.
Santhosh வந்துட்டானா மஞ்சு?
இல்ல டாடி, அம்மா வாசல்ல தான் நின்னு பாத்துட்டு இருக்காங்க.
சரி வா. அனு,
ஆ,
ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க?
சந்தோஷ் இன்னும் வரலையே.
வந்துருவா அனு, நீ உள்ள வா முதல்ல.
இல்லைங்க, ரொம்ப லேட் ஆகுது. மணி 11 ஆக போகுது, இன்னும் அவனை காணோம்.
ஏமா எப்பவுமே சந்தோஷ் 11 12 மணிக்கு தான் வருவான். இன்னைக்கு நம்ம புதுசா ரொம்ப கவலைப்படுறீங்க.
மஞ்சு, அம்மா கிட்ட இப்படி எல்லாம் கோவமா பேசக்கூடாது.
Sorry daddy.
நீ பயப்படாத அனு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எங்கங்க போய் பாப்பீங்க?
அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் எங்கேயாவது போயிருப்பான். அவன் ஃப்ரெண்டு பேர் என்ன? சுராஜ் தானே? அவன் தானே அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவன்கிட்ட போய் விசாரிச்சுட்டு வரேன். ம், நீ தைரியமா இரு. அரே மஞ்சு. அனு, இங்கே நின்றுட்டு இருக்காத. மஞ்சு, அம்மா உள்ள கூட்டு போ.
ம் மா உள்ள வாமா.
ஆ, இருடி, அப்பாவும் சந்தோஷம் வந்துட்டோம்.
இந்தா, சரி கிளம்பு.
Thank you sir, வரேன் சார்.
Hello sir.
Hello sir.
என்ன சார் திடீர்னு செக்கிங்?
யூஷுவல் தான் சார். கரெக்ட் பேப்பர்ஸ் இல்லாதவங்களையும் ட்ரங்க் அண்ட் டிரைவர்ஸையும் பிடிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் போங்க சார்.
Thank you. Santhosh
என்ன சார்?
என் பையன் சார்.
உங்கள் பையனா? யாரு?
ஏய் சந்தோஷ், என்னடா இது?
பாரு, இங்கே ஃபைன் கட்டி வண்டி எடுத்து போத்தானே எடுத்து போங்க, இல்லை நாளைக்கு கோர்ட்டில் ஃபைன் கட்டி தான் வண்டி எடுக்கும்.
சார், இவங்கிட்ட ஆர்சி புக்கு, லைசன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்கே, அப்புறம் ஏன்?
எல்லாம் இருக்கு சார். ஆனால் ட்ரங்க் அண்ட் டிரைவ் சார்.
சரி சார், நான் வரேன்.
சார், உங்கள் பையனை நீங்கள் கூப்பிட்டு போங்க சார். பையன் உங்கள் பேரை சொல்லியிருந்தா அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருப்பேன். எதுவும் சொல்லலை சார். அதான். இந்த தம்பி, நீ கிளம்பு. இனிமேலாவது அப்பா பேரை காப்பாற்றுற மாதிரி நடந்துக்கோ. போ.
Thank you sir.
Manju, Manju எழுந்துரு.
என்ன
சந்தோஷ் எங்கங்க?
வரா. சொன்னா கேளு, போய் டிஃபன் எடுத்து வை போ.
டாடி, நேத்து நைட்டு சந்தோஷ் குடிச்சிட்டு வந்தான். அம்மா திட்டினதுக்கு அவங்களே அடிக்க கை ஓங்கிட்டான்.
ஏய் சந்தோஷ், என்னடா இது?
Drunk and drive sir.
நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூடல. இன்னைக்கு நைட் தான் நிம்மதியா தூங்கணும்.
Ruku, Ruku,
Good morning.
good morning. Get up Ruku.
ம்
இந்தா காஃபி குடி.
ம் ம் What a surprise! Bed காஃபியா?
யா,
பிரஷ் பண்ணாம காஃபி குடிக்க கூடாதுன்னு லெக்சர் அடிப்பீங்க. இதென்ன இன்னைக்கு என்னாச்சு?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நோ ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்.
ம்
உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலான்னு ஒரு சின்ன ஐடியா.
ம் Thanks.
இந்தா.
ம் Nice, super coffee. உங்க கையை கொஞ்சம் இப்படி கொடுங்க.
எதுக்கு?
இந்த டே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும். வேண்டாம்னா சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்புறம் பார்த்துப்போம். முதல்ல காஃபியை குடிச்சிட்டு கப் அண்ட் சாஸை திருப்பி கொடு.
Thanks once again. Thank you Ganesh.
Oh, with pleasure.
Ganesh,
சொல்லு ருக்கு.
நம்ம இந்த மாதிரி இருந்து ரொம்ப நாள் ஆச்சுல.
6 மாதத்துக்கு மேலேயாச்சு.
இனிமேயாவது நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும்.
நிச்சயமாக வராது ருக்கு. நீ தான் ராஜாராமனை புரிஞ்சுக்கிட்டியே.
நமக்குள்ள பிரச்சனை வர்றது மட்டும் இல்ல, ராஜாராமனோட பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு நம்ம நிச்சயமா ஏதாவது பண்ணியே ஆகணும் கணேஷ்.
You're right Rukku. நேற்று நம்ம ரெண்டு பேருமே ராஜாராமன் கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். அனுவும் பல்லவியும் ராஜாராமனோட நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்றது தான் இந்த ப்ராப்ளத்துக்கு நிரந்தரமான சொல்யூஷன். அதுக்கு நாம் என்ன பண்ணோன்னு முதல்ல யோசிக்கணும்.
இல்ல, I don't think so. நம்ம ஆரம்பம் அனு பல்லவியா இருக்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி ராஜாராமனை பத்தி நம்ம இன்னொருத்தருக்கு முதல்ல புரிய வைக்க வேண்டியது இருக்கு கணேஷ்.
சொல்கிறேன், you mean ராஜாராமனோட அம்மாவா?
ஆமா, நம்ம மீட்டிங் முதல்ல அவங்களோட தான் இருக்கணும். கிளம்புங்க கணேஷ், அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓகே.